தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து இப்போது உச்சத்திற்கு போய்விட்டது. இப்போது பெரும்பாலான மக்களால் தங்கத்தை வாங்க முடியாத ஒரு சூழல்தான் இருந்து வருகிறது. இதற்கிடையே தங்க முதலீடு குறித்து சில முக்கிய கருத்துக்களை பிரபல பொருளாதார வல்லுநரான Anand Srinivasan அவர்கள் தெரிவித்திருக்கிறார். முக்கியமாக சாவரின் Gold Bond பற்றி பேசியிருக்கிறார் Anand Srinivasan அவர்கள். மத்திய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி தனது இரண்டாவது பட்ஜெட்டில், அதாவது 2015ஆம் ஆண்டு தங்கப்பத்திரம் திட்டத்தை அறிவித்தார். தங்கத்தை உலோகமாக வாங்குவதற்கு பதிலாக காகித வடிவத்தில் வாங்குவதுதான் அந்த திட்டம். இந்த திட்டத்துக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்தது. அதிக வருமானம் தரும் முதலீடுகளில் தங்கமும் ஒன்றாக உள்ளது. இதனை அடுத்து பலரும் தங்கப்பத்திர திட்டத்தில் முதலீடு செய்தனர். இந்த பணத்தை மத்திய அரசும் பல்வேறு நிதி சேவைகளுக்கு பயன்படுத்தி கொண்டது. கடைசியாக 2024ஆம் ஆண்டு பிப்ரவரியில் தங்கப்பத்திர வெளியீடு நடந்தது. அதன் பிறகு எந்த ஒரு வெளியீடும் நடக்கவே இல்லை. இதனால் மத்திய அரசு அதிகாரப்பூர்வமற்ற முறையில் இந்த தங்கப்பத்திர திட்டத்தை ரத்து செய்து விட்டதாகத்தான் செய்திகள் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் அதிக செலவை காரணம் காட்டி தங்கப்பத்திர திட்டத்தை மத்திய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. தங்கப்பத்திர திட்டத்தை பொறுத்தவரை அது ஒரு கவர்ச்சிகரமான முதலீட்டு விருப்பமாகவே அனைவராலும் பார்க்கப்பட்டது. மேலும் தங்கத்தை பாதுகாக்க வேண்டிய கவலை இல்லாமல் முதலீட்டாளர்கள் அதனை டிஜிட்டல் வடிவத்தில் வைத்திருக்க முடியும். மேலும் ஆண்டுக்கு 2.5 முதல் 2.75% வட்டி வேறு அதில் கிடைத்தது. தற்போது தங்கப்பத்திர திட்டத்துக்கு மூடு விழா நடந்திருப்பதுதான் முதலீட்டாளர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதனால் இந்த கோல்டு பத்திரங்கள் வாங்கியவர்கள் அடுத்து என்ன செய்வது என்ற ஒரு குழப்பத்தில் இருக்கின்றனர். இந்த நிலையில்தான் பொருளாதார நிபுணர் Anand Srinivasan அவர்கள் அவருடைய யூடியூப் சேனலில் இதற்கான பதிலை கொடுத்திருக்கிறார். சாவரின் Gold Bonds வைத்திருப்பவர்கள் என்ன செய்வது என்ற கேள்விக்கு அவர் என்ன சொல்லி இருக்கிறார் என்றால், கவலை வேண்டாம், அப்படியே வைத்துக் கொண்டிருங்கள், கடவுளை வேண்டிக்கோங்க, மத்திய அரசு டிமானிட்டைசேஷன் மாதிரி எதுவும் செய்யாமல் இருக்க வேண்டும், கண்டிப்பாக போட்ட பணம் திரும்ப கிடைத்துவிடும். இன்றைய விலைக்கு நாங்கள் ஃப்ரீ செய்து விட்டோம், அதற்கு மேல் வந்தால் உங்களுக்கு 4% அல்லது 5% வட்டி என சொல்வதற்கு வாய்ப்பிருக்கிறது. இதுவரை கோல்டாக கொடுக்க முடியும், ஆனால் அதற்கு மேல் கோல்டாக கொடுக்க முடியாது. காசாக எடுத்துக்கோங்க, இல்லை என்றால் ஸ்கீம் முடிந்து விட்டது என சொல்ல வாய்ப்பிருப்பதாக சொல்கிறார். தங்கம் கிராம் 12,000 ரூபாய் ஆனதற்கு பிறகு கூட இப்படி சொல்லலாம். தற்போதைய கோல்டு ரேட்டை வைத்து நமக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு Gold Bond இருக்கிறது என்றால் அந்த 10 லட்சம் நமக்கு வரும் என்று கணக்கு போடலாமா வேண்டாமா என்றால் 10 லட்சம் என்பது குறையாது. இதற்கு மேல் தங்கம் ரேட் ஏறினால் அதனுடைய மீத தொகை கிடைக்காமல் போக வாய்ப்பிருக்கிறது. ஒருவேளை அடுத்த பட்ஜெட்டில் உங்களுக்கு அந்த அதிர்ச்சி காத்திருக்கலாம் என சொல்லி இருக்கிறார். ஒருவேளை அடுத்த பட்ஜெட்டில் அது பற்றிய அறிவிப்பு வரலாம் என சொல்லி இருக்கிறார். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமெனில், பண மதிப்பு நீக்கம் என்றால் உங்களுடைய பணமே திரும்ப வராது என்று அவர் சொல்லவில்லை. இதுவரை மட்டும்தான் தங்கத்தின் மதிப்பை என்னால் உங்களுக்கு தர முடியும், இதற்கு மேல் தங்கத்தின் மதிப்பாக தர முடியாது. பணமாக வேண்டுமானால் வாங்கிக் கொள்ளுங்கள், அல்லது இதோடு இந்த திட்டம் முடிந்தது, எல்லோரும் பணத்தை வாங்கிக் கொள்ளுங்கள் என அறிவிக்கலாம். இப்போது கூட முன்கூட்டியே வாபஸ் பெறும் ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள்.
பட்ஜெட்டில் அறிவித்த தொகைக்கு ஏற்ப வாபஸ் பெறுவார்கள் என நினைக்கிறேன் என சொல்லியிருக்கிறார். நான் மட்டும் இந்த அரசில் இருந்தால் ஒட்டுமொத்த திட்டத்தையும் நிறுத்துவதாகத்தான் அறிவித்திருப்பேன். நான் இருந்திருந்தால் இப்படி ஒரு திட்டத்தை போட்டிருக்கவே மாட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இன்று மொத்தமாக திட்டத்தை வாபஸ் பெறுவதாக அறிவித்துவிட்டு 5 அல்லது 6% வட்டியை தருவதாக அறிவிக்க வாய்ப்பிருக்கிறது. அதையே நான் பண மதிப்பு நீக்கம் என குறிப்பிட்டேன். இப்போதைக்கு இது போல அவர்கள் அறிவிக்கவில்லை. ஒருவேளை தங்கம் விலை ஒரு கிராம் 12,000 ரூபாய் போகும் வரை சொல்லாமல் இருக்கலாம். அதன் பிறகு இப்படி அறிவிக்க வாய்ப்பிருக்கிறது. அதாவது தற்போது உங்களிடம் 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கப்பத்திரம் இருக்கிறது என்றால் அதனுடைய மதிப்பு குறையாது. ஆனால் இதற்கு மேல் தங்கம் விலையேறும் போது அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். அடுத்த ஆண்டு பட்ஜெட்டில் அந்த அதிர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும் என கூறியிருக்கிறார். தங்கம் விலை அதிகரிக்காது, குறையும் என்று நம்பித்தான் இந்த மாதிரியான திட்டத்தை அறிவித்தார்கள். ஆனால் இப்போது அரசுதான் மக்களுக்கு பணம் தர வேண்டியிருக்கிறது. அது அரசு பணம் தானே என்று நினைக்க வேண்டாம், அதுவும் மக்களின் வரி பணம்தான். இப்போது ஒட்டுமொத்த இறக்குமதியில் சுமார் 25% தங்கம்தான். மேலும் கச்சா எண்ணெயை தவிர்த்து அடுத்து நாம் அதிகம் இறக்குமதி செய்யும் ஒன்றாக தங்கம் இருக்கிறது. இதை தடுக்கவே மத்திய அரசு 2 நடவடிக்கைகளை எடுத்தது. ஒன்று, இறக்குமதி வரியை அதிகரித்தார்கள். அடுத்து இந்த தங்க பத்திரம். இதுபோல ஒரு திட்டத்தை அறிவித்தால் மக்கள் இனி கடைக்கு போய் தங்கம் வாங்க மாட்டார்கள் என நினைத்தனர். ஆனால் இரண்டுமே தோல்வியில் முடிந்துவிட்டது. இறக்குமதி வரி அதிகமாக இருந்தபோது தங்க கடத்தலும் அதிகரித்து விட்டது, தங்கம் விலையும் உயர்ந்து விட்டது என கூறியிருக்கிறார் Anand Srinivasan அவர்கள். அடுத்ததாக பினான்சியல் போர்ட்போலியோவில் தங்கத்தின் அளவு குறித்தும் அவர் சொல்லியிருக்கிறார். 10,000 போர்ட்போலியோ ஒருத்தர் வைத்திருக்கிறார். அதே போல 1 லட்சம் போர்ட்போலியோ ஒருவர் வைத்திருக்கிறார். 1 கோடி போர்ட்போலியோ ஒருவர் வைத்திருக்கிறார். இவர்கள் தங்களுடைய போர்ட்போலியோவில் தங்கத்தை எவ்வளவு வைத்திருக்க வேண்டும்? அப்படி என்றால் 10,000 1 லட்சம் போர்ட்போலியோ வைத்திருப்பவர்களாக இருந்தால் 100% கோல்டில் தான் இருக்க வேண்டும். ஒரு 100-200 கிராம் கோல்டு கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதை கையில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க ஸ்டாக் மார்க்கெட் பக்கம் வரலாம். நானா இருந்தா 10 கிராம் கோல்டு வாங்கினா கொஞ்சம் ஸ்டாக்ல போடுவேன், மறுபடியும் ஒரு 10 கிராம் கோல்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டாக் அப்படிங்கிற மாதிரி தான் செய்வேன். தங்கம் இல்லாமல் மாட்டிக்கொள்ளக்கூடாது. திடீர்னு வேலை போயிட்டா கூட தங்கத்தை வைத்து 2 மாத சம்பளத்தை நம்மளால வாங்க முடியும். இந்த மாதிரி தான் சொல்லி இருக்கிறார் Anand Srinivasan அவர்கள். இது ஒரு செய்தி மட்டும்தான். இதை நிச்சயமாக முதலீட்டு ஆலோசனையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முதலீடு சார்ந்த முடிவுகளை எடுக்கும் முன்பாக உங்களது பொருளாதார ஆலோசகரிடம் உரிய ஆலோசனையை கேட்ட பிறகுதான் உங்களுக்கு ஏற்ற முடிவை எடுக்க வேண்டும்.